வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு ஆகஸ்ட் எட்டாம் தேதி. இந்த ஆகஸ்ட் எட்டாம் தேதி ஒவ்வொரு வருஷமும் உலகம் ஃபுல்லாக இருக்கிற பூனை விரும்பிகளால் உலக பூனைகள் தினம் அப்படிங்கிறது கொண்டாடப்பட்டு வருது. பூனைகளோட நலன் குறித்து விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்துறதுக்காகவும் அவற்றை தத்தெடுக்கிறத ஊக்குவிக்கிறதுக்காகவும் விரும்பிய விலங்குகள் நல அமைப்புகள் கடந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருஷம் உலக பூனைகள் தினத்தை வந்து அறிவிச்சது. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பூனைகளை பற்றின சில சுவாரஸ்ய தகவல்களையும் சில வீட்டில் வளர்க்குற பூனைகளோட வகைகளையும் பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூனைகளுக்கு கூர்மையான கண் பார்வை திறனும் அப்புறம் நுண்ணிய சத்தங்களை கூட கேட்குற திறனும் அதிகம். பூனைகளால் இனிப்பு சுவையை வந்து உணர முடியாது. பூனைகள் கடல் நீரை கூட குடிக்கும். அதனோட சிறுநீரகங்கள் உப்பை வடிகட்டும் திறனை வந்து கொண்டது. பூனைகளுக்கு நூறுக்கும் அதிகமான ஒலியை கேட்குற சக்தி இருக்குது. பூனைகள் பாதங்கள் வழியாக தான் வியர்வையை வந்து வெளியேற்றும். உலகம் முழுவதும் ஐம்பது கோடிக்கும் அதிகமான பூனைகள் வீடுகளில் வளர்க்கப்படுது. பூனையோட கண் பார்வை இரவுலையும் ரொம்ப தெளிவாக தெரியும். சுமார் பதினெட்டுலேருந்து இருபது ஆண்டுகள் வரை பூனைகள் வந்து வாழக்கூடியது. மிகவும் சுத்தமான பிராணியும் கூட. ஒரு உணவை மூணு தடவை ருசி பார்த்து சோதனை செஞ்ச பிறகு நாலாவது முறை தான் அந்த பூனை அந்த உணவை உண்ணும். சரி வாங்க அடுத்து பூனைகள் வளர்க்குறதுனால என்னென்ன நன்மைகள் நம்மளுக்கு இருக்குங்கிறத பார்க்கலாம். பூனையோட விளையாடுறதுனால அது செய்கிற சேட்டைகளால் பார்க்கறதுனால நம்ம மனிதர்களுக்கு மன அழுத்தம் குறையுது. பூனைகள் வீட்டுக்கு வரும் எலி, பூரா, பாம்பு போன்ற விஷ ஜந்துக்களை வெள்ள விரட்டி வீட்டை பாதுகாப்பாகவும் வச்சுக்கும். பூனைகள் பாசத்துடனும் உணர்ச்சியை வெளிப்படுத்தக்கூடியது. எனவே பூனை வளர்ப்பு தனிமை உணர்வை போக்கும். பூனையோட வளர்கிற குழந்தைகளுக்கு அலர்ஜி மற்றும் ஆஸ்துமா ஏற்படும் அபாயம் குறைவாக இருக்கிறதுக்காக வாய்ப்பு இருக்குன்னு சில ஆய்வு முடிவுகள் சொல்லுது. பூனைகள் சுத்தத்தை விரும்புகிற பிராணிகள். எனவே ஈரம் மற்றும் அழுக்கு அதுக்கு பிடிக்காது. சுத்தத்தை விரும்புகிறவங்க பூனைகளை வளர்க்கலாம். பசி வந்தால் மட்டும்தான் பூனைகள் வந்து கத்தும். மற்ற செல்ல பிராணிகளை போல தொந்தரவு பண்ணவே பண்ணாது. வீட்டில் வளர்க்குறதுக்கு ஏதுவான ஒரு அஞ்சு பூனை வகைகள் பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்னென்னா பெர்சியன் பூனை. வெள்ளை நேரத்தில் பொசு பொசுன்னு முடியோடு இருக்கும். ஆனால் இதுக்கு ஏற்படுற பராமரிப்பு செலவு அதிகம். செகண்டு வங்காள பூனை. சாம்பல் நிற கோடுகளோட புலி போன்ற தோற்றத்தை கொண்டிருக்கும். மூணாவது சியாமி பூனைகள். சாம்பல் நிறத்தில் காணப்படும், அதிக அன்பை வெளிப்படுத்தும். நாலாவது மைனேக்கூன் பூனை வகை. இந்த பூனைகள் அளவில் பெருசாக இருக்கும். இது ராட்சச பூனைன்னு சொல்லுவாங்க. எந்த காலநிலைக்கும் ஒத்துப்போகக்கூடிய பூனை இனம். கடைசியாக பாம்பே பூனைகள். இந்த பூனைகள் புத்திசாலித்தனம் மிக்கது. ரொம்ப விளையாட்டுத்தனமும் இதுக்கு இருக்கும். ரொம்ப அன்பாகவும் இருக்கும். பூனைகளை பற்றின இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் பூனைகளை வளர்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் பூனைகள் விரும்பிகள் நண்பர்கள் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை நான் இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.